ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன், நல்லா இருக்கீங்க நம்புறேன். மணி 2 மணி ஆகுது. இப்போதான் கொஞ்சம் முன்னாடி தான் முழிச்சேன். ஒன்றும் கிளம்பல, இந்த குளிக்கலான்னு பார்த்தேன். ஓனர் அதுக்குள்ளே தூங்கி முழிச்சிட்டார் போல. சாப்பாடு வாங்கிட்டு வரியான்னு சொல்லி கேட்டார். சரி, ஒரு போய் சாப்பாடு வாங்கலான்னு போய் சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாமேன்னு கிளம்பிட்டேன். வந்துட்டு நம்ம கொஞ்சம் குளிச்சுட்டு நம்மளும் போய் சாப்பிடணும். இன்னும் சாப்பிடல. இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குது. இன்னைக்கு ஆல்ரெடி ஒரு இடத்துல ஷூட்டிங் வச்சது தான். ஒரு வீடு, அது வந்து மக்கா ஜித்தா போகிற ரூட்ல இருக்கு. ஸோ இங்கே அங்கே தான் இப்போ இன்னைக்கு ஷூட்டிங்கு. 6 மணின்னு சொன்னார். 4 மணிக்கு தான் கூப்பிட்டாரு. இப்போ முழிச்சிட்டு அதனால சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னதுனால இப்போ சாப்பாடு வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிங்க. ப்ராப்பராக வீடியோ போடல, எப்படியாவது முயற்சி பண்ணி போட்டுறேன். கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருந்ததுனால தான் என்னால் வீடியோ எடுத்தாலும் அது எடிட் பண்ணி போகிறது தெரியும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆச்சு மைண்டு. ஸோ அதனால எப்படியோ இனிமேல் கரெக்டாக போட பார்க்குறேன். ஓகேங்களா? செம வெயிலாக இருக்குது. ஒபார் வந்துருக்குமா, வண்டி ஃபுல்லாக குப்பையாட்ட கிடக்கு. காரில் உட்காந்த உடனே சூடு தாங்க முடியலங்க, பயங்கர கொதிக்குது பயங்கரமா. கார்ல இதெல்லாம் இந்த ரிஃப்ளெக்டர் இதெல்லாம் போட்டாலுமே கார்லோட சூடு தாங்க முடியல நம்மளால. ஆக்சுவலா அவ்வளோ சூடா இருக்குது. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிருந்தேன், ஆனால் குளிக்க கூட இல்லை. அதுக்குள்ள இவர் சாப்பாடு வாங்கிட்டு சொன்னதுனால கிளம்பியாச்சு. சரி போயிட்டு வந்துட்டு கொடுத்துக்கலாமே அப்படின்னு கொஞ்ச நேரம் ஊற வச்சிருந்தேன். கொஞ்சம் ரொம்ப தலையெல்லாம் சூடாகி பெயின், ஹெட்டேக், தலைவலி அதிகமாக வருது, தூக்கம் ப்ராப்பராக இல்லாதனால. சரி நம்ம போயிட்டு அவருக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம். சாமல்ஜி சாண்ட்விச்சு இங்கே தான் வாங்கியாச்சு. பில்லு வந்துட்டு எவ்வளோ வந்துச்சு? 9 ரூபா. 3 piece boiled egg.
يا مرحبا.
عبد الله كيف حبيبي؟ هذا بيت مسلوق. ها شوف هذا بدون سفر، طماطم ملك، ملك شوي زيادة. ها ما في جرجيس، ما في كل شيء ما في. ها طيب شكرا حبيبي. நம்மளுக்கு வந்துட்டு கேட்டு வாங்கியிருந்தோம். இல்லைன்னா என் ஓனருக்கு வந்துட்டு வெறும் உப்பு டொமேட்டோ மட்டும் தான் போடணும். வேற எது போட்டாலும் தக்காளி தவிர வேற எது போட்டாலுமே பிடிக்காது. அவருக்கும் வந்துட்டு உடனே வந்துட்டு உன்னை என்ன சொன்ன, நீ எதுக்கு என்னத்தை வாங்கிட்டு வந்தேன்னு கேட்பாரு. அதனால அவங்களுக்கும் தெரியும், என்னை பார்த்தாலே அவங்களுக்கு தெரியும். ஏன்னா டெய்லி நான் அடிக்கடி இங்கேயே தான் வாங்கிட்டு இருக்கிறேன் பிரேக்ஃபாஸ்ட்டு. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் டைம். அவங்க தூங்கி எந்திரிக்கிறது அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் லஞ்ச் தனியா. இங்க நம்மளாம் தூங்கி எந்திரிச்சு டைம் ஆயிடுச்சுங்கன்னா அந்த டைம்ல டேரக்டா லஞ்சா சாப்பிடுவோம்ல. இவங்க அப்படி கிடையாது. தூங்கி எந்திரிச்சுட்டா நம்மளுக்கு அது பிரேக்ஃபாஸ்ட், அவ்வளவுதான். அது எத்தனை மணியா இருந்தாலும் சரி, நைட் எந்திரிச்சாலுமே அப்படித்தான். நம்மளுக்கு பழகி போச்சு. உள்ள எல்லாம் பெங்காலி எல்லாம் இருக்கிறாங்க. இது டிரைவ் த்ரூ வழியா அப்படி போயிட்டு இந்த சைடு வழியா வந்துடலாம். திரும்ப வாங்கிட்டு போக வேண்டியதுதான்.
ஹலோ கைஸ், ஓனர் வந்துட்டு காஃபி வாங்கிட்டு வர சொன்னார் ஸ்டார்பக்கில். ஸோ அதனால ஸ்டார்பக்கு காஃபி வாங்குறதுக்காக நம்ம வந்தோம். இப்போ டிரைவ் த்ரூ வழியாக வாங்கிட்டு போயிடலாம். மணி கரெக்டாக இப்போ எத்தனை மணி? 4:08 ஆச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஷூட்டிங் போக வேண்டிய வேலை இருக்குது. இங்கேருந்து அது கொஞ்சம் தூரமான இடம் தான். நம்ம காஃபி கேட்டுருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, வாஹித் கோல்டு ப்ரூ மீடியம் பஸ். எல்லாம் விலை ஏறிடுச்சு போல. கோல்டு ப்ரூ எல்லாம் கம்மியாக இருந்தது, இப்போ இதை அதிகமாக்கிட்டாங்க போல. ஒரு ரூபா அதிகமாக இருக்கு, என்னன்னு தெரில. வந்துட்டு நம்ம குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்ம வாங்கிக்கிட்டு போக வேண்டியதான். ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாரு. மணி எத்தனை? அது 4:09 ஆச்சு. 4:30 மணிக்கு ஃபோன் அடிப்பேன்னு சொன்னார். முன்னாடி அடிச்சிட்டாரு காஃபி வாங்கிட்டு போகிறதுக்கும். ஏன்னா 5:30 மணி 6 மணிக்குன்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கு. இங்கேருந்து போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். டிராஃபிக் ஆகும். ஏன்னா இப்போ எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வருவாங்க. நம்ம குளிச்சு கிளிச்சு ரெடி ஆகிட்டு நல்லா இதாயிட்டோம். ஷூட்டிங்கில் நடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக தான் இருக்குது. ஓனர்கிட்ட கேட்க ஒரு மாதிரி பயமாக இருக்குது. என்ன சொல்லுவார், என்னடா இங்கே வேலைக்கு வந்துட்டு இவன் நடிக்கணும்னு ஆசைப்படுறானா நம்ம பக்கத்தில் அப்படின்னு நினச்சிருவாங்களோன்னு ஒரு தெரில. நினைக்கலனாலும் தெரியாதுல்ல, நம்மளுக்கு ஒருத்தவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. சொல்றேன், ஒரு வேளை நினைச்சிட்டா அதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு. அவர் மச்சனன் தான் மேனேஜர். மச்சனன்ட்ட நேற்று சொன்னேன், ஏதாவது ஒரு சீன்ல நடிக்கிறேன்டா, எனக்கு அதுல இருந்து ஒரு காசு வந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு யூஸ் ஆகும்லங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அங்க நம்ம கூடயே இருக்கிறனால நம்ம பாக்குறோம். அது சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம். எனக்காக ப்ரே பண்ணீங்க. லைஃப்ல ஏதோ ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு தாங்க நான் ஏதோ ஒன்று போராடுறேன். எது கிடைச்சாலும் அதை அமைதியாக ஏற்றுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுபடியாக தான் போயிட்டு இருந்தேன் இத்தனை வருஷமாவும். அப்படிதான் இப்போ வரைக்கும் இருக்கேன். எது கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு நினச்சிக்குவேன். இருந்தாலும் குடும்பத்துக்காக வேண்டியாவது இன்னொரு லெவலுக்கு போகணும்னு ரொம்ப நாள் பல வருஷம் ஆசை. ஆனால் வெளியில நான் எதையுமே காட்டிக்க மாட்டேன். எது இருக்கோ அது வரையும் கிடைச்ச வரைக்கும் போதுமேன்னு அப்படியே விட்டுட்டு போயிடுவேன். நீ கிடைக்கணும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். என்ன ஒரு மணி நேரமா காஃபி போட்டு கொடுக்குறாங்க. சீக்கிரம் கொடுங்கப்பா, வாங்கிட்டு நம்ம போகலாம். அப்புறம் இல்லைன்னா ஓனர் இன்னுமா வரலையான்னு ஃபோன் அடிப்பாரு. சரி வாங்கிட்டு போவோம். ஓகேங்களா? ஷூட்டிங்காக கிளம்பி வந்துட்டோம். மணி வந்து கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து துவேக்கின்னு சொல்றாங்க, துவேக் மலைன்னு சொல்றாங்க. அந்த ஏரியாவில் இருக்கோம். இன்னும் ஷூட்டிங் கிட்ட போகல, பக்கத்தில் வந்தோம். அதுக்கப்புறம் டன்கின்ல வந்துட்டு ஏதோ ஓனர் வந்துட்டு காஃபியா இல்லை ஏதோ வாங்க போயிருக்காரு. பக்கத்தில் அல்பைக் இருக்கு. இந்த பக்கம் எஸ்டிசி, வெலோஸ், அல்வாஃபான்னு அங்கே ஏதோ ஒரு சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கு. எல்லாமே இங்கே இருக்கு பக்கத்துலயே. ஸோ இவர் இப்போ வாங்க உள்ளே போயிருக்காரு. நம்ம காரில் உட்காந்துருக்கோம். வாங்கிட்டு வந்தோடனே இங்கே பக்கத்தில் தான் இருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டு. போகிற வழியில இது வாங்கிட்டு போயிடலான்னு வந்தார். வாங்கிட்டு போக வேண்டியதான். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ஷூட்டிங் வந்து விடிய விடிய நடக்கும்னு சொன்னாங்க. என்னன்னு தெரில, என்ன நடக்குது எப்படின்னு தெரில. இன்னைக்கு வந்து பார்க்க வேண்டியதுதான் ஷூட்டிங்கு. முடிச்சுட்டு இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம். சரிங்களா?
சேனலை நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நம்ம புதுசாக ஆரம்பித்த சேனல் தான். நம்ம ரியலாக என்னவோ அதை நம்ம பார்க்குறது, நம்ம செய்கிறது தான் நம்ம கண்டென்ட்டாக போட்டுட்ருக்கோம். உங்களால் முடிச்ச சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா? இன்றைக்கி ஷூட்டிங் வந்து பார்க்கில், இங்கே பார்க்கில் நடந்துட்டுருக்கு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு ஷூட்டிங்காக. ஊர் ஃபுல்லாக பார்ட்டி எல்லாருமே இங்கே ஓப்பன் ஏரியாவில் இன்னைக்கு ஷூட்டிங். ஸோ அதனால் பயங்கர க்ரௌடாக இருக்குது. ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கில் சீனு, இதுதான் சீனு, கேமரா எல்லாம் செட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. பார்க்கில் இருக்கிற மாதிரி சீன் இதுதான் இன்றைக்கி ஷூட்டிங். இப்போ தான் ஷூட்டிங் முடிச்சு ரூமுக்கு போயிட்டுருக்கிறேன். மணி எத்தனை பாருங்கள், கரெக்டாக மணி 3:04. இப்போ தான் ஷூட்டிங் முடிச்சு மக்கா ரோடு ஜித்தா போகிற வழியில் அங்கேருந்து இப்போ தான் முடிச்சுட்டு நம்ம இப்போ தான் ரூமுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. வீட்டுக்கிட்ட பக்கத்தில் வந்துட்டோம் நம்ம ரோட்டில். திருப்பி நாளைக்கு நைட்டுக்கு ஷூட்டிங்கு. நாளைக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நாளைக்கு கல்யாணம் வர மாதிரி ஷூட்டிங்கு. ஸோ நாளைக்கு கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போகும். முடிஞ்சா நான் வீடியோ கேப்சர் பண்ணுறேன். இன்றைக்குமே பார்க்கில் வச்சுட்டு ஓப்பன் ஏரியாவில் தான், அவுட்டோரில் தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. சரியான இதுங்க சவுதிக்காரனும் இருக்கானுல. உண்மையால சில பேர் நினைக்கிறாங்க யாரையும் குறை சொல்றாங்க குறை சொல்றான்னு. ஆனா இங்க உள்ளவங்களை பத்தி தெரியறது இல்ல. தெரிஞ்சாலுமே சில பேர் வந்துட்டு அவங்க நல்லவங்களாட்டமோ அடுத்தவங்க கெட்டவங்கிற மாதிரியே நினைக்க வைக்கிறாங்க. ஆக்சுவலா அது அப்படி கிடையாது. உண்மையை தான் நம்ம சொல்ல போறோம். எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து விட்டு போட்டு ஒன்றும் சொல்றது இல்ல. ஒரு ஷூட்டிங் எடுக்கிறாங்க, எல்லாமே இன்சார்ஜ் பண்ணி தாங்க ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து எல்லாம் பொறுப்பு வச்சிருப்பாங்களே, இந்த இந்த பிளேஸ் இன்னைக்கு வந்து வாடகை எடுத்திருக்கிறதோ இல்ல கவர்மெண்ட்ல சொல்லியிருப்பாங்க தானே, ஷூட்டிங் இன்னைக்கு வைக்கிறோம் இந்த இடத்துல யாரும் வரக்கூடாது அப்படின்னு. பார்க்ல எல்லாரும் வர மாதிரி சரி ஓகேன்னு சீன் எல்லாம் செட் பண்ணிருக்காங்க. யாருமே ஒரு வார்த்தை கேட்கலங்க. குட்டி குட்டி பசங்கள வீட்டுல உள்ளவங்க பெரியவங்களும் கூட நிக்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. உள்ள பூடுறாங்க, அதுல பூடுறாங்க, இடையில பூடுறாங்க. வீடியோ ஓடிட்டு இருக்கு. ஒரு பையன் ஓடி போறான் நடுவுல, துரத்து விட்டுட்டா சுத்திட்டு திருப்பி வந்து வேணும்னு ஓடுறான், துரத்திட்டு போனா ஓடி போயிடுறான். இந்த மாதிரி பெரியவங்களும் சின்னவங்களும் ரொம்ப நேரம் ஷூட்டிங் எடுத்துட்டேன். நான் நினைச்சேன்னா இப்படி இருக்கிறாங்க ஒருத்தவங்க கூட உங்க ஊர்ல இப்படி சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்னு, யாரையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிறான். வேணும்னே பண்றானோ அந்த அரபி பசங்க, வேணும்னே நல்லா பைத்தியக்காரன் நாட்டம் பண்ணிட்டு இருந்தானோ.
ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு மட்டும் முடிஞ்சிருச்சு, இன்னும் நடந்துட்டு இருக்கு ஷூட்டிங்கு. என் ஓனரோட சீன் இது முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நாளைக்கு நைட்டுக்கு எங்களுக்கு 9-10 மணிக்கு இருக்கு. ஃப்ரெண்டு வேற போறாரு நாளைக்கு, அவரை போய் வேற விடணும்னு சொன்னார் ஏர்போர்ட்ல. சரி ஓகே, இந்த விழாக்கை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். போய் படுத்து ரொம்ப போய் ரெஸ்ட் எடுத்து தூங்க வேண்டியதுதான். சார் நாளை பார்ப்போம். Take care, bye bye.